அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி 28 குழந்தைகள் உட்பட குறைந்தது 80 பேர் உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 800க்கும் அதிகமான மக்கள் பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் 40க்கும் அதிகமானோரின் நிலை தெரியவில்லை என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். தொடர் கனமழையால் குவாடலூப் ஆற்றின் நீரின் அளவு 45 நிமிடங்களில் 26 அடி உயர்ந்து நகருக்குள் புகுந்ததே வெள்ளத்துக்கான காரணமாக கூறப்படுகிறது. இந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மரங்களில் சிக்கியவர்களை அதிகாரிகள் ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்டு வருகின்றனர். மேலும் கோடைக்கால முகாமுக்கு டெக்சாஸ் சென்ற 700 மாணவிகளில் பெருவெள்ளத்தில் சிக்கிய 20 பேர் குறித்து எந்த தகவலும் இல்லை. இதனால் அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றவுடன் தேசிய வானிலை மையத்தில் ஆட்குறைப்பு நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் அதனால் முன்னெச்சரிக்கை முறையாக வழங்கப்படாததே இந்த பேரழிவுக்கு காரணம் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். டெக்சாஸ் பெருவெள்ளத்தை 100 ஆண்டுகால பேரழிவு என விவரித்த ட்ரம்ப் இது எதிர்பாராமல் நிகழ்ந்த சம்பவம் என தெரிவித்துள்ளார்.